Indian two பெரிய பரபரப்புங்க அது. அதுவும் கடைசி இந்த ஒரு மூன்று மாதம் வந்து Indian two மேலே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. அதுவும் கடைசி ஒரு மாதமாக வந்து Indian two மீது எதிர்மறையான விமர்சனங்கள், அப்புறம் சரியாக வரல, Indian மாதிரி இல்லை, அப்புறம் பாட்டு சரியில்லை, பிஜிஎம் சரியில்லை, இது வந்து க கனெக்ட் ஆகுமா ஆகாதா, ட்ரெய்லர் வந்து சரியாக இல்லை, இப்படியா ஒரு விஷயம் போயிட்டு இருந்தாலும் Shankar உம் kamalhaasanும் சேர்ந்து இதை வந்து கிட்டத்தட்ட இந்தியா முழுக்க இதனுடைய ப்ரொமோஷனுக்கு, அதை தாண்டி மலேசியா, சிங்கப்பூர், வெளிநாடுகளில் பெருமளவில் போயிட்டு இந்த படத்து மேலே ஒரு நம்பிக்கையில், இந்த கண்டென்ட் மேலே உள்ள நம்பிக்கையில் அப்படி ஒரு ப்ரொமோஷன் கொடுத்தாங்க. ஓகே, Indian தொண்ணூற்றி ஆறாவது வருஷம் வந்த அந்த படம் வந்து குறிப்பாக தமிழ் சினிமாவில், ஒரு இந்திய சினிமாவில் பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணிச்சது. லஞ்ச லாவண்யம் எங்கே பார்த்தாலும் இருக்குது. அதை தட்டி கேட்கறதுக்கு ஒருத்தர் வரணும் அப்படின்னா அந்த தட்டி கேட்குறவர் ஒரு வந்து ஒரு எழுபது எண்பது வயசு முதியவர் அப்படின் பொழுது அவர் எப்படியா தட்டி கேட்க முடியும் அப்படின்னா அந்த வர்மக்கலை அப்படின்ற ஒரு விஷயம், வர்மக்கலை தெரிஞ்சவர் ஒருத்தர் அப்படின்னு அந்த வர்மக்கலையே தொண்ணூற்றி ஆறுக்கு பிறகு தான் தமிழ்நாட்டிலே தெரிய ஆரம்பிக்குது. வந்து நீங்கள் அந்த படம் ரிலீஸ் ஆன பிறகு பார்த்தீங்கன்னா வர்மக்கலை பழகுவது எப்படி, வர்மக்கலைன்னா என்ன, நீங்களே வீட்டிலிருந்து வர்மக்கலையை செய்ய ப கற்றுக்கொள்ளலாம். அதுக்கப்புறம் வந்து வர்மக்கலை சம்மந்தப்பட்ட விளம்பரங்கள்லாம் வந்து வர்மக்கலை ஆசிரியர்கள்லாம் தனியாக சொல்லிக் கொடுக்கலாம் ஆரம்பித்தாங்க. வந்து அந்த அளவுக்கு வந்து தொண்ணூற்றி ஆறுக்கு முன்னே பெரும்பான்மையானவருக்கு வர்மக்கலையே தெரியாது. ஓகே, Indian two என்ன சொல்ல வருது அப்படின்னா Indian ஒன்னுடைய தொடர்ச்சி தான் அது. அப்போ ஓகே, குறிப்பாக இந்த படத்தில் இதே இதுதான், லஞ்ச லாவண்யம் எங்கே பார்த்தாலும் இருக்குது. கல்வி கடனுக்காக கடனை கட்ட முடியாமல் ஒருவன் வந்து தற்கொலை பண்ணிக்கிறான். வந்து ஒரு வேலைவாய்ப்புக்கு போகிற ஒரு பெண்ணுடைய சர்டிஃபிகேட், போலீஸ் சர்டிஃபிகேட்னு சொல்லி திட்டமிட்டு அவ அவங்க கேட்ட லஞ்சத்தை கொடுக்க முடியலன்னு அவளை வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும்போது அவள் தற்கொலை பண்ணிக்கிறா. இதையெல்லாம் பார்க்குற ஒரு இளைஞர் கூட்டம், அந்த இளைஞர் கூட்டம் வந்து ஒரு சோஷியல் மீடியா அல்லது வந்து யூடியூப் சேனல் நடத்திக்கிட்டு இருக்காங்க. எங்கெங்கெல்லாம் பிரச்சனை நடக்குதோ அங்கெல்லாம் போயிட்டு, ஏன்னா சமகாலத்தில் இந்த யூடியூப் சேனலில் சில விஷயங்கள் வந்து நீங்கள் கருத்தை சொல்லும் பொழுது சில கருத்துக்களை வந்து நீங்கள் போல்டாக சொல்ல முடியாது அப்படின்றதையும் அவங்க வந்து கொண்டு வராங்க ஒரு படத்தில் வந்து. அப்படி நடத்திட்டு இருக்க சித்தார்த்த, பிரியா பவானி Shankar, ஜெகன் மாதிரியான ஆட்கள் வந்து இதை வந்து உலகுக்கு வந்து வெளிச்சம் போட்டு காட்டுறாங்க. அவங்க மேலேயே வந்து சட்டம் பாயுது, அவங்க மீது வந்து அடக்குமுறை ஏற்படுகிறது. அப்போ அந்த இளைஞர்கள்லாம் கொந்தளிச்சு போ கொந்தளிச்சு போகிறாங்க. இதெல்லாம் தட்டி கேட்கறதுக்கு யாரும் வரமாட்டாங்களா அப்படின்னு நம்ம ட்ரெய்லர்லேயே பார்த்துருப்போம். இந்த வேட்டை நாய் மாதிரி ஒருத்தர் வந்தால் இது சரியாக இருக்கும் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார், அவர் வந்தால் கரெக்டாக இருக்கும் அப்படின்றாரு. அப்போ இப்போ இருப்பார் அவர்னா ஏன் உள்ளுணர்வு சொல்லுது அவர் இருக்காருன்னு. அப்போ ரைட்டு என்ன பண்ணலாம், கம்பேக் Indian அப்படின்னு ஒரு ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்ட் பண்ணுவோம் அப்படி. இன்றைக்கி சூப்பரான ஒரு மேட்டர் ஓப்பனிங் இந்த படத்தில் வந்து பிரமாதமாக எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம் என்னென்னா, இன்று உலகத்தை ஆண்டு கொண்டிருப்பது சோஷியல் மீடியாக்களும் யூடியூப் சேனல்கள் தான். குறிப்பாக சோஷியல் மீடியாக்கள் தான். நீங்கள் கம்பேக் Indian அப்படின்னு ஒரு ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்ட் பண்ணுறாங்க அப்படின் பொழுது அது உலகம் முழுக்க பரவுது. வந்து நீங்கள் எந்த விஷயம் எடுத்தாலும் சரி, நீங்கள் வந்து நீங்கள் ஒரு அரசியலாகட்டும், பொருளாதாரமாகட்டும், சினிமாவாகட்டும், எல்லாத்தையும் ஒரு கட்டுக்கோப்புக்குள் அல்லது வந்து ஒரு பெரிய விஷயமா வச்சுருக்கிறது சோஷியல் மீடியா தான்.
திரும்பவும் வந்து இந்த அது ஒரு பெரிய ட்ரெண்டிங்காக மாறுது. மாறினப்ப இந்தியன் தாத்தா உண்மையிலே வருவாரா, அவர் இருக்காரான்னு சித்தார்த்தை தவிர மற்றவர்களுக்கெல்லாம் வந்து ஒரு நம்பிக்கை இல்லை. தைவான்லேருந்து அவருடைய நண்பர் காளிதாஸ் ஜெயராம் வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, வந்து இந்தியன் தாத்தாவை நான் பார்த்தேன், இங்கே தான் இருக்காருன்னு. அது பிரமாதமான ஒரு லீடை வந்து அந்த இந்தியன்லேருந்த அந்த லீடை வந்து இங்கே கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா கடைசியாக வந்து இந்தியன் தாத்தா அந்த படத்தில் வந்து இந்தியன் ஒன்றில் வந்து கடைசியாக ஒரு ஒரு பா ஒரு இதில் வந்து தப்பிச்சு போவார். போன உடனே ஒரு இடத்துலேருந்து டெலிஃபோன் பேசுவார் வந்து, நான் திரும்பவும் வருவேன் அப்படின்னு. அதனுடைய பேக்ட்ராப்பில் பார்த்தீங்கன்னா சைனீஸ் எழுத்து மாதிரி இருக்கும். மேபி நான் அப்பயே கண்டுபிடிச்சேன் அது தைவான் தான் அப்படின்னு. தைவானில் அது தைவானுக்கான காரணம் என்னன்னு வந்து இந்த படத்துலேயே ஒரு டயலாக் ஒன்று வச்சுருக்காங்க. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் விமானத்தில் போகும்பொழுது தைவானை கிராஸ் பண்ணும்போது தான் அதை அதை கிராஸ் பண்ணும்போது தான் அந்த விமானம் வந்து விபத்துக்குள்ளானதாக இன்னும் இருக்குது. இன்றைக்கும் அவர் உயிரோடு இருக்காரா அல்லது இறந்து போயிட்டாரா மேபி இப்போ இருக்க முடியாது. ஆனால் ரொம்ப காலம் வந்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் உயிரோடு இருக்கிறார், அவர் தைவானில் இருக்காரா ஜப்பானில் இருக்காரா அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருந்துக்கிட்டே இருந்தது. அதே தான் ஏறக்குறைய கமலஹாசனை ஒரு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் மாதிரியான ஒரு வடிவத்தில் கொண்டு வராங்க. அங்கே தைவானில் இருக்கிற அந்த கமலஹாசனுக்கு இங்கே நடக்கிறதுலாம் தெரியுது வந்து இந்த லஞ்ச லாவண்யெல்லாம். நீங்கள் பழைய இந்தியனில் தொண்ணூத்தாறில் வந்து லட்சங்களில் வாங்கிட்டு லஞ்சம் இப்போ வந்து லட்சம் கோடிகளில் வாங்கப்படுகிறது. எங்கே திரும்பினாலும் வந்து கரப்டட். திரும்ப வரார் அவர், இங்கே வராரு, இங்கே வந்து என்ன சம்பவத்தை பண்ணுறாரு அப்படின்னு அதை சொல்லிட்டோம்னா கதை ஃபுல்லாக தெரிஞ்சிடும். ஆனால் பழைய இந்தியன் ஒன்றில் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து ஒரு பாதிப்படைகிறார் வந்து கமலஹாசன் அந்த இந்தியன் சேனாபதி வந்து அவர் ஃபேமிலியில் பாதிக்கப்படுறாரு. அந்த பாதிப்புக்கு நாள் வந்து அவர் களை எடுக்க ஆரம்பிக்கிறாரு. தன்னுடைய வீட்லேயே வந்து ஒரு கலை இருக்குது, தன்னுடைய மகன், அவரையும் போட்டு தள்ளுறாரு. இதெல்லாம் அதில் ஒரு டைலாக் வந்து சொல்லியிருப்பார் வந்து. இன்றைய இளைஞர்கள் நான் சொல்கிறேன், நான் நான் வந்து என் பிள்ளைய என் வீட்டில் இருந்த கலையே நான் எடுத்துட்டேன், அதுக்காக உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களாம் நான் வந்து கொல்லுங்கன்னு சொல்ல, உங்கள் வீட்லேயும் வந்து குற்றவாளிகள் இருப்பாங்க, உங்கள் வீட்லேயும் கரப்டடான ஆட்கள் இருப்பாங்க, அவங்கள கண்டுபிடிங்க, அவங்க வந்து உலகத்துக்கு அவங்கள வந்து உலகத்திற்கு வந்து வெளிச்சம் போட்டு காட்டுங்க அப்படின் பொழுது இந்த வாரிசுகள்லாம் சேர்ந்து அவங்களுடைய அப்பா அம்மாக்கள் எந்த மாதிரியான ஒரு லஞ்சம் வாங்குறாங்க, ஏது வாங்குறாங்கன்னு அவங்களே போட்டு தராங்க. இது என்ன லாஜிக்கே இல்லை அப்படின்னு நீங்கள் கேட்டாலும் வந்து படமாக பார்க்கும்போது எனக்கு ஒரு லாஜிக் தான், ஓகே தான் ஆகுது. இப்போ குறிப்பாக இந்த இந்தியன் தாத்தா மறுபடியும் தமிழ்நாட்டுக்குள்ளே சம்பவம் பண்ணுவாரா அப்படின்னா, ஏற்கனவே நீங்கள் இப்போ இந்த படம் ரிலீஸ்க்கு முன்னாடி நிறைய ப்ரீ ஈவெண்ட்லாம் வந்து கமலஹாசன் சொல்லிட்டு இருந்தார். இது வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே கிடையாது, இந்தியா முழுக்க பஞ்சாப், பீகார், அப்புறமா வந்து குஜராத், இங்கெல்லாம் வந்து ஒரிசா, இங்கெல்லாம் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, யார் யாரெல்லாம் அங்கே மோசமானவர்கள் இருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து தாத்தா போட்டு தள்ளுறாரு. குறிப்பாக எனக்கு ரொம்ப ஒரு போ அதாவது வந்து பேரை மட்டும் சொல்லியே கண்டி இந்த விஷயத்தில் வந்து சங்கரும் கமலஹாசனும் ஒரு போல்டான ஒரு நபர். ரெண்டு விஷயம் சொல்லணும். ஒன்று ஒன்று டைலாக், நான் அப்புறம் அதை பற்றி அப்புறம் பேசுகிறேன். வந்து ஒரு கல்வி கடனுக்காக அதை கட்ட முடியாத ஒரு ஏழை சிறுவனை குண்டாஸ் வந்து தூக்கி போய் அடி அடி அடித்து அவன் சர்டிஃபிகேட்டை பிடிங்கி போயிடுறாங்க. அவன் வந்து ரயில் தண்டவாளத்தில் நின்று செத்து போயிடுறான். அவன் வாங்கின கல்வி கடனுக்கு பன்னெண்டாயிரம் கோடி ரூபாய் கடனை வாங்கி ஏமாற்றி விட்டு கம்பெனி திவாலாயிட்டுன்னு சொல்லி வெளிநாட்டில் சொகுசு வாழ்க்கை வாங்கிட்டு ஆமை குஞ்சு எடுத்து பெண்ணுடைய தொப்புள்ள விட்டு விளையாடிக்கிட்டு இருக்க அந்த நபரை போய் indian தாத்தா சம்பவம் பண்ணுவார். வேறு யாரும் இல்லை, விஜய் மல்லையாவை தான். போல்டாக அதை சொல்கிறதுக்கு ஒரு இது வேணும். குஜராத் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் காரு அந்த ட்ரெய்லர்லேயே வந்தது. ஏங்க யாரை சொல்கிறீங்க, யாரை சொல்கிறீங்க, யாரை சொல்கிறீங்கன்னு திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருந்தாங்க. நமக்கு நல்லாவே பேரை சொல்ல அப்பட்டமாகவே தெரியுது. சதாம் ஹுசேன் இறந்த பிறகு, கொல்லப்பட்ட பிறகு, இறந்த பிறகு கொல்லப்பட்ட பிறகு தொடர்ச்சியாக சதாம் ஹுசேன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நிறைய வந்துகிட்டு இருந்தது. அது கட்டுக்கதையாக இல்லை பார்க்காத ஃபோட்டோலாம் இல்லை. அவருடைய மாளிகை வந்து தங்கத்தாலானது, அவருடைய கக்கூஸ் வந்து தங்கத்தாலானது, அவர் வரக்கிற பல்லு விளக்குற ப்ரஷ்ஷு கூட தங்கத்தாலானதுன்னு திரும்ப திரும்ப அதை வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. கண்டி அது சம்மந்தமான ஆதாரங்கள் இல்லை வந்து. ஏன்னா சதாம் ஹுசேனை ஒரு பெரும் குற்றவாளியாக, சர்வதேச குற்றவாளியாக காமிக்கிறதுக்காக வந்து ஜோடிக்கப்பட்டதாக இருக்கலாம். மேபி அப்படி ஒரு தங்க மாளிகை கூட வச்சிருக்கலாம். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு தங்க மாளிகை காமிக்கிறாங்க. ஒரு தங்க அரண்மனையே இருக்குது வந்து. அந்த அரண்மனைக்குள்ளே போய் indian தாத்தா பண்ணுற சம்பவம் அது யாரை குறிக்கிறது என்பது வந்து அப்பட்டமாக படம் பார்க்குறவங்களுக்கு தெரியும். இப்படியா ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து கொண்டு வந்து சேர்க்கறது வந்து இது என்ன சொல்கிறேன்னா, இதை சொல்கிறதுக்கும் ஒரு துணிச்சல் வேணுன்ற இதை சொல்கிறதுக்கும் அது மட்டும் தமிழ்நாட்டு அரசியலையும் விட்டு வைக்கலைங்க. ஏன்னா வாரிசு அரசியல் இருக்கிற மாதிரி சிபிஐ அரசியல் இருக்குதா அப்படின்ற மாதிரி ஒரு டைலாக் ஒன்று வரும் வந்து. அது எவ்வளோ பெரிய ஒரு போல்டான ஒரு விஷயம். அப்புறம் இன்னொரு இடத்துல வரும், சுற்றி சுற்றி நாலு பேருக்கு தான் நாங்கள் ஓட்டு போட வேண்டியதாக இருக்குது, வேறு யாருக்கு ஓட்டு போட முடியும் அப்படின்னு போது தியேட்டரை கிளாப்ஸ் அடிக்குது வந்து. மேபி யாரை வச்சு சொன்னாங்கன்னு தெரியல. கமலஹாசனும் அரசியலுக்குள்ளே வந்துட்டார். மேபி விஜய் அடுத்த அரசியலுக்குள்ளே வரப்போகிறாரு, அவருக்காக எழுதப்பட்ட டைலாக்காக அது என்னன்னு தெரியல. ஏன்னா விஜயும் கமலஹாசனும் அப்படி ஒரு ஒரு பெரிய பெட்டுன்னு கூட சொல்லலாம். மேபி இந்த டைலாக் அப்படி வருது. குறிப்பாக இந்த படத்தில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு ரியல் எஸ்டேட் தாதாவா எஸ் ஜே சூர்யா ஒரு சில சீன் தான் வந்திருப்பார் வந்து. ஒரு மாலையும் கழுத்துமா அப்படி செயினுங்கன்னு போட்டுக்கிட்டு அவரை நான் வந்து ஏதோ வட இந்திய ஒரு ஒரு மாஃபியா, வட இந்திய ஒரு பெரும் முதலாளின்னு நினச்சேன் நான். நம்ம உள்ளூரில் இருக்கிற ஒருத்தர் அடைமொழியோடு இருக்கிற ஒரு ரியல் ரியல் எஸ்டேட் அதிபர். அவர் என்ன பண்ணுவார், சென்னையில் இருக்கக்கூடிய சதுப்பு நிலங்களை எல்லாம் வந்து ஆட்டை போடுவார். அங்கெல்லாம் வந்து பில்டிங் கட்டுவார். அதுக்கு வந்து ஒரு சப் ரிஜிஸ்டர் வந்து உதவி பண்ணுவாங்க, ஒரு பெண் வந்து. அதில் ஒரு டயலாக் ஒன்று வரும், பிரமாதமான டைலாக்ங்க வந்து. நான் கூட Shankar வந்து சுஜாதாவை, எழுத்தாளர் சுஜாதாவை மிஸ் பண்ணிட்டாரோ அப்படின்போது இந்த படத்திற்கு மூன்று எழுத்தாளர்கள் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு டைலாக் சொல்லுவாங்க, ஏங்க இந்த சென்னையில் வந்து இந்த சதுப்பு நிலங்கள் மட்டும்தான் நிலத்தடி நீரை கொஞ்சமாவது காப்பாற்றிட்டு இருக்குது, அதை கூட விட்டு வைக்க மாட்டேன்றீங்களே அப்படின்ற ஒரு டைலாக் வந்து பிரமாதமான ஒரு டைலாக். ஓகே, indian தாத்தா, இந்த indian தாத்தா எந்த அளவுக்கு போய் இந்த மக்கள் மனசில், படம் பார்க்குற மனசில் இடம் பிடிச்சார் அப்படின்ட்டு நமக்கு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தை தாங்கி பிடிக்கிற ஒரே ஜீவன், தலையில் தூக்கி வச்சுக்கிட்டு கொண்டாடுற ஒரே நபர் வந்து kamal haasan தாங்க. அதில் மாற்று கருத்தே இல்லை. நீங்கள் கமலஹாசனை தவிர அந்த கேரக்டருக்குள்ளே யாரையும் நம்ம வந்து பொருத்தி பார்க்க முடியாது. இல்லை திரும்பவும் சொன்னது என்னென்னா, ஆரம்பத்துலேருந்து இந்த கேள்வி கே கேட்கப்பட்ட கேள்வி என்னென்னா, எப்போ அந்த தொண்ணூத்தாறில் எடுக்கப்பட்டப்போவே வந்து indian தாத்தாவுக்கு ஒரு எழுபது எண்பது வயசு, ரைட்டு, இவ்வளோ வருஷம் ஆயிடுச்சு, நூற்றி ரெண்டு வயசு நூற்றி ரெண்டு வயசு வரைக்கும் அவர் வந்து ஆக்டிவாக இருப்பாரா, அவர் வர்மக்கலை சண்டை போடுவாரா அப்படின்னு வந்து கமலா Shankar வந்து சொன்ன பல இடங்களில் சொன்ன பதில் என்னென்னா, சைனாவில் ஒரு மார்ஷல் ஆர்ட்ஸ் தெரிந்த ஒருத்தர் நூற்றி பதினெட்டு வயசு வரைக்கும் இருந்தார். அவர் பறந்து பறந்து சண்டை போட்டார். அதே மாதிரி ஏன் இருக்கக்கூடாது அப்படின்னு. வர்மக்கலை வெறும் வர்மக்கலை மட்டும் கிடையாது, அதில் வந்து தனி மனித ஒழுக்கம் இருக்குது, அதில் வந்து கட்டுப்பாடு இருக்குது, அது உணவு கட்டுப்பாடு இருக்குது, தியானம் மாதிரியான மூச்சு பயிற்சி மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் செஞ்சால் எத்தனை இத்தனை வயசு வரைக்கும் ஆக்டிவாக இருக்கலான்னு அது எல்லாம் பிரமாதமாக பண்ணியிருக்காங்க வந்து கமல்ஹாசன். எனக்கு மேக்கப் கூட வந்து ரொம்ப சிரமப்பட்டு, ஏன்னா கமலே சொல்லியிருப்பார், ஒரு நாலு மணிக்கெலாம் எழுந்து விடியற்காலை இந்த மேக்கப் போட ஆரம்பிச்சிடுவோம், செட்டுக்கு நான் தான் முதல்ல வருவேன், அதே போல் படப்பிடிப்பு தளத்தை விட்டு கடைசியாக போகிற ஆள் நான் தான் அப்படின்னு. இதை நான் சங்கர்கிட்டே கேட்டேன், இந்த ஏஐ டெக்னாலஜி வச்சு ஏன் இதெல்லாம் பண்ண முடியாதாங்கன்னு. சார் அது ஒரு நாலஞ்சு சீனு ஒரு ஆறு ஏழு சீனுக்கு நான் பண்ணிடலாம், ஒரு முக்கால்வாசி படம் முழுக்க ஒரு கேரக்டர் வருதுன்னா அந்த டெக்னாலஜிக்கு வந்து யூஸ் பண்ணும்பொழுது பெருமளவில் வந்து பொருட்செலவு ஏற்படும்னு. உண்மையிலேயே இந்த படத்தை வந்து பிரம்மாண்டமாக தாங்க எடுத்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இந்த படத்தை வந்து பிரம்மாண்டமாக தாங்க எடுத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினேழில் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு படம் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஆகி இந்த படம் வந்து கைவிடப்பட்டதும் தூக்கி போட்ட பிறகு லைக்காவும் ரெட் ஜெயினும் உள்ளே இறங்கின பிறகு இது ஒரு பிரம்மாண்ட படமாக மாறி இருக்குது. சரி, படத்தில் குறையே இல்லையா? ஏன்னா இருக்குது வந்து என்னென்னா திரும்பவும் சொல்கிறது தான் வந்து ஒரு ஒரு இந்தியனுக்கு வந்து ஒரு மாஸ்டர் பீஸ் வந்து ஏஆர் ரஹ்மானுங்க, அதை ரீப்ளேஸ் பண்ணவே முடியாது. வந்து இதில் வந்து ஏஆர் ரஹ்மான் இல்லையே அப்படின்ற ஒரு குறை தான் வந்து அனிருத் தன்னால் முடிஞ்சதை வந்து முயற்சி பண்ணியிருக்காரு. குறிப்பாக வந்து ரீ ரெக்கார்டிங்கில் பிரமாதப்படுத்தியிருக்காரு. பழைய இந்தியன் ஏஆர் ரஹ்மானுடைய சில மியூசிக்லாம் வந்து இதில் வந்து யூஸ் பண்ணியிருக்காரு. அதை தாண்டி பிஜிஎம் இன்னும் சரியாக பண்ணியிருக்கலாமே அப்படின்ற விஷயம் தோணுது. வந்து என்ன இருந்தாலும் ரஹ்மான் ரஹ்மான் தான் அப்படின்றத வந்து தியேட்டரில் இருந்தவங்க சொன்னது வந்து, ஆனால் அனிருத் தன்னால் முடிஞ்சதை காப்பாற்றிருக்கு. அதுக்கான காரணம் என்னென்னா விக்ரம் அப்படின்ற ஒரு படத்தினுடைய வெற்றிக்கு அனிருத்தும் ஒரு காரணமாக இருந்தார். மேபி வந்து Shankar இதை சொல்லியிருந்தார், ரஹ்மான் அவருடைய கால் ஷீட் கிடைக்கா, அவருடைய அந்த டேட் கிடைக்காதனால தான் எங்களுக்கான பெரிய இதுவாகிடுச்சு, மற்றபடி நாங்கள் ரஹ்மானை நாங்கள் வந்து ஒதுக்கி வைக்க வேண்டிய அவசியம்லாம் கிடையாதுன்னாரு. ஒருவேளை இந்தியன் டூவுக்குள்ளே இருந்திருந்தால் பெரிய சம்பவமாக மாறி இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து ஒரு கிளை கதை இருக்கணும். வந்து எப்போவுமே ஒரே நேர்கோட்டில் அந்த படம் போயிட்டு இருக்குது. இந்தியன் தாத்தா வராரு, வந்து போன இந்தியனில் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற லஞ்ச லாவண்யம் வாங்குற கரப்டட் ஆட்கள்லாம் வந்து கொள்றாருங்க. இங்கே வந்து இந்தியா முழுக்க இருக்கிறவங்கெல்லாம் வந்து மாநிலம் விட்டு மாநிலம் போய் கொள்றாரு. அதில் ஒரு லாஜிக்கே இல்லை. எப்படி வந்து மாநிலம் விட்டு மாநிலம் போகிறாரு, காஷ்மீர் பார்டர்லாம் போயிட்டு ஆளுங்களை வந்து போட்டு தள்ளுறாரு, எப்படி தப்பிச்சு வராரு, எப்படி எப்படி தைவான்லேருந்து என்ன தான் போலி பாஸ்போர்ட்டுக்குள்ளே உள்ளே வந்தாலும் வந்து சிபிஐ கண்ணில் வந்து மண்ணை தூவிட்டு எப்படி போகிறாரு அப்படின்லாம் வந்து நிறைய கேள்விகள் கண்டிப்பாக வந்து. ஏன்னா சங்கருடைய படங்களில் லாஜிக் மிஸ்டேக் கொஞ்சம் இருந்தாலும் வந்து அது செய்கிற சரி செய்யக்கூடிய அளவுக்கு அந்த சீன்ஸை பண்ணிவிடுவார். இதில் அந்த மாதிரியான கேள்விகள் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா சித்தார்த், பிரியா பவானி Shankar, பாபி சிம்மா, நண்டு ஜெகன் இவங்கெல்லாம் இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் பெரிய ஒரு இதெல்லாம் இல்லை. சித்தார்த் அவருக்கான வேலையை கரெக்டாக பண்ணியிருக்காரு. குறிப்பாக சித்தார்த்து சமுத்திரக்கனி அந்த காம்பினேஷன் பார்க்கும்போது எனக்கு இந்த வேலையில்லா பட்டதாரி ஞாபகம்லாம் நிறைய வருது வந்து. இதெல்லாம் மீறி பாபி சிம்மா நெடுமுடி வேணு விட்டார் இல்லைங்களா பா ஒன்றில், அதனுடைய தொடர்ச்சி அவருடைய பையனாகவும் நடிச்சிருக்கார். மேபி அதனுடைய தொடர்ச்சி அவர் பண்ணியிருக்கார். அவருக்கும் கொடுத்த வேலையை சிறப்பாக பண்ணியிருக்கார். குறிப்பாக பாபி சிம்மாவை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, தமிழ் சினிமாவில் பாபி சிம்மாவும் விஜய் சேதுபதியும் ஒரே காலகட்டத்தில் அறிமுகமானாங்க. ஆனால் பாபி சிம்மா தமிழ் சினிமாவை சரியாக பயன்படுத்திக்கல, அவர் தான் பயன்படுத்திக்கல. இந்த படம் அவருக்கு ஒரு பெரிய கம்பேக்காக இருக்கும். ஒட்டுமொத்தமாக இந்த படத்தில் வந்து இன்னொரு விஷயம் வந்து ஒரு பெரிய மைனஸ் அப்படின்னு சொன்னோம்னா, படம் வந்து சில இடங்களில் ஆடியன்ஸ்க்கு கொஞ்சம் கொஞ்சம் கனெக்ட் ஆகாமல் போகுது. மற்றபடிலாம் பார்த்தீங்கன்னா கமலஹாசனுடைய ஒரு ஃபைட் ஒன்று கிளைமேக்ஸ்க்கு முன்னாடி வந்து அந்த ஃபைட்லாம் வேறு லெவலில் பண்ணிட்டார். நீங்கள் தாத்தா தாத்தான்னு அவர் வந்து சொல்லிக்கிட்டு ட்ரோல் பண்ணிகிட்டு இருந்தாங்களே, நான் தாத்தா இல்லை பாரியா அப்படின்ற அளவுக்கு வந்து அந்த ஃபைட் பண்ணியிருக்காரு. ஒட்டு மொத்தமாக ஃபஸ்ட் ஹாஃப் வந்து கட கட கடன்னு போகிற இந்த படம் வந்து செகண்ட் ஹாஃபில் கொஞ்சம் அப்படி தொய்வு இருந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் இந்த படம் வந்து எண்டு கார்டில் முடிய போதும் போது ஆடியன்ஸ் அப்படி உட்கார வைக்கிறாங்க, இருங்க இன்னும் இருக்குது அப்படின்னு. அப்போ தான் இந்தியன் த்ரீயோடைய ட்ரெய்லர் போடுறாங்க. அந்த முதல் ஆரம்பத்தில் இந்த விசில் சத்தம், கடைசியாக அந்த இந்தியன் ட்ரெய்லர் போடும்போது தேட்டரே அல்ல கொள்ளப்படுதுங்க. வந்து விசில் அடித்து தள்ளுறாங்க. வீரசேகர சேனாபதி அவர் வந்து அவர் தான் சொல்கிற டயலாக் என்னென்னா, நீங்கள் கார்கில் யுத்தம் பார்த்துருப்பீங்க, சைனா போர் பார்த்துருப்பீங்க, ஆனால் பிரிட்டிஷ்காரன் இங்கே இறங்கி பண்ண அந்த தாக்குதலை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, அதை பார்த்தவன் நான் அப்படின்னு சொல்லி அந்த கதை ஆரம்பிக்குது. இன்னும் கேட்டிங்கன்னா அந்த பழைய கமலஹாசனா அந்த லுக்கில், யங் லுக்கில் வந்து நிற்கிறாரு. அதுக்கு ஒரு பெரிய வரவேற்பு இருக்குது. இந்தியன் த்ரீக்கு எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இந்தியன் த்ரீ இன்னும் ஒரு மேபி இந்தியன் டூ எடுக்கும்பொழுதே அதனுடைய காட்சிகள்லாம் எடுத்துட்டாங்க. இருக்கிற ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் ஏதாவது ஒரு ரிலீஸ் டேட்டில் இந்தியன் த்ரீயே ரிலீஸ் பண்ணிடலாம். நீங்கள் பெரிய அளவில் பிச்சுக்கிட்டு ஓடும். ஒரு ஆள் இந்த படம் வந்து உலகநாயகன் கமலஹாசன் ஒரு பெரிய சம்பவத்தை பண்ணியிருக்கிறார். லஞ்ச லாவண்யங்கள் இன்று சர்வசாதாரணமாக ஆகிப்போச்சு. அதிலிருந்து மக்கள் ஒரு சின்ன விழிப்புணர்வு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை போய் கண்டிப்பாக பாருங்கள். நன்றி.